அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கையோட ரகசியம் என்னன்னு பார்க்க போறோம். இந்த நட்சத்திரத்தோட அதிபதி சனி பகவான் ஆவார். இது ஒரு ஆண் நட்சத்திரமா இருக்கும். இந்த நட்சத்திரம் விருஷக ராசிக்காரங்களுக்கு சொந்தமானதாகும். இது உடல்ல உள்ள சிறுநீர்ப்பை, பிறப்புறுப்பு, குதம், இடுப்பு பகுதி, எலும்புகள் போன்றவற்றை ஆளுமை செய்யற பகுதியா இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வைக்க வேண்டிய பெயரோட முதல் எழுத்து நா, நீ, நூ, நே. இந்த நேம்ல நீங்க பெயர் வைத்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அனுச நட்சத்திரக்காரங்களோட குண அமைப்பு. இவங்களுடைய அதிபதி சனி பகவான் என்பதால இவங்க ஒரு மாறுபட்ட மனநிலையை கொண்டிருப்பாங்க. எறும்புக்கு கூட தீமை நினைக்க மாட்டாங்க. இருந்தாலுமே இவங்க கொண்ட கொள்கையில ரொம்பவும் கராரா இருக்க ஆரம்பிப்பாங்க. அந்த விஷயத்துல இவங்க எதையுமே பார்க்கவும் மாட்டாங்க. பலருக்கு சுமை தாங்கியா இவங்க விளங்குவாங்க. தங்களுடைய மனக்குறைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளவும் மாட்டாங்க. யாராவது ஒரு தப்பு செஞ்சாலுமே நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனு தயங்காம அதை எடுத்துரைப்பாங்க. இவங்களுக்கு அழகான கண்களும் விசாலமான கூந்தலும் இவங்களுக்கு இருக்கும். இது இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா அழகை சேர்த்தும். இவங்க சட்டுன்னு கடுமையான வார்த்தைகள் பேசினாலும் உடனே அதை சரி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க கொஞ்சம் கஞ்சத்தனமா இருக்க ஆரம்பிப்பாங்க. இவங்க பூமியில இருக்கும் போதே நிறைய புண்ணிய காரியங்கள் செய்யவும் ஆரம்பிப்பாங்க. இதனால சமுதாயத்துல கொஞ்சம் நல்ல பேரு இவங்க கிட்ட எடுக்க ஆரம்பிப்பாங்க, எல்லார்கிட்டயும் எடுத்திருப்பாங்க. எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சிருக்க இவங்க ஆசைப்படுவாங்க. பசிய பொறுத்து கொள்ள மாட்டாங்க. இரவு பகல் பாராம இவங்க உழைக்க ஆரம்பிப்பாங்க. ஜாதி மதம் இதெல்லாம் கடந்து இவங்க எல்லார்கிட்டயுமே ரொம்ப அன்பாவும் அதே போல கவர்ச்சிகரமான தோற்றத்துல இருக்கனால இவங்களை எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். இவங்க பேச்சுல வித்தகராகவும் தெளிவான பேசுபவராகவும் இவங்க இருப்பாங்க. அனுச நட்சத்திரக்காரங்களுடைய குடும்ப சூழ்நிலை பார்த்துட்டீங்கன்னா இவங்க குடும்பத்து மேல அதிக பாச கொண்டவர்களா இருப்பாங்க. மனைவிக்கு மரியாதை கொடுப்பாங்க. பெற்றோரை பேணி காப்பாங்க. இவங்க உடன் பிறந்தவங்களை எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுத்து நடப்பாங்க. செல்வம் செல்வாக்கோட ஆசை ஆசையா சொத்துக்கள் யாவும் வாங்கி வச்சிருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையுமே ரொம்பவும் நட்பாக பழக ஆரம்பிப்பாங்க. இவங்களுக்கு எப்பயுமே சொந்தக்காரங்களோட ஆதரவு இருந்துட்டே இருக்கும். ஆழ்ந்த சிந்தனையில எப்பயுமே மூழ்கி இருப்பாங்க. அடிக்கடி வெளியூர் பயணம் மேற்கொள்ள ஆரம்பிப்பாங்க. இவங்க சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டிருந்தாலும் ஒரு 29 வயசுல இருந்து நல்ல முன்னேற்றம் இவங்க வாழ்க்கை கிடைக்க ஆரம்பிக்கும். 40 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் இவங்களுக்கு ஒரு பொற்காலமா அமையும். இவங்களுடைய தாராள மனப்பான்மையினால இவங்க வீட்டுல எப்பயுமே ரொம்ப சந்தோஷமாவே இருப்பாரு.
இவங்களுடைய தொழில், இவங்க எடுத்த காரியத்துல வெற்றி பெற ஆரம்பிப்பாங்க. இரவு பகல் பாராம உழைச்சிட்டே இருப்பாங்க. நல்ல ஒரு பேச்சாளரா இருப்பாங்க. சிறந்த பாடகராகவும் இருக்கலாம். வசனகர்த்தாவும் கூட இவங்க இருக்கலாம். மருத்துவம், வங்கி, காவல்துறை, தீயணைப்புத்துறை, உளவுத்துறை போன்றவற்றில் இவங்க பணிபுரிஞ்சோன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல கட்டிடக்கலை, இல்ல கான்ட்ராக்ட் பேஸ்டு ஒர்க்கு, இல்லாட்டி யாராவது பாராட்டக்கூடிய வேலைகள் இந்த மாதிரி இவங்க செய்ய ஆரம்பிக்கலாம். சட்டம் ஓரியன்டாகவும் இவங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி எது செஞ்சாலும் இவங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். பொதுவா இவங்க எல்லாத்துலயுமே தலைவரா இருக்க விரும்புவாங்க. அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உடல்ல வரக்கூடிய நோய்கள், இவங்களுடைய இடது கண்ணோட நரம்புகள் பாதிக்கப்படலாம். தலையில உள்ள நரம்புகள் பாதிக்கப்படலாம். தலைவலி, வயிற்று பிரச்சனைகள் இவங்களுக்கு எப்பயுமே இருந்துட்டே தான் இருக்கும். இவங்களுக்கு வணங்க வேண்டிய மரம், அதாவது மகிழம்பூ மரத்தை இவங்க வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்தால் இவங்க வாழ்க்கை எப்போதுமே நல்லபடியா அமையும். அதுவும் இவங்க நட்சத்திர நாள்ல வழிபட ஆரம்பித்தால். இவங்க நட்சத்திர நாள்ல இவங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் மஞ்சள் நீராடுறது, திருமணம் செய்யறது, சீமந்தம் செய்யறது, வாஸ்துப்படி வீடு கட்டுறது, புது துணி அணியிறது, புது ஆடைகள் வாங்குறது, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது, கல்வி கட்டுறது, இல்லை ஏதாவது சொத்து சேர்த்துறது, இல்லை விதை விதைக்கிறது, தெய்வத்தை வணங்குறது, இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான வேலை செய்யறது, எல்லாமே இவங்க நட்சத்திர நாள்ல செஞ்சா இவங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். இவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலம் திருவொற்றியூர் ஆதி புரி சுவாகா அருள்பாலிக்கும் ஸ்தலம். இங்க தல விருட்சமே மகிழ மரம் தான். இங்க இவங்க இவங்களுடைய நட்சத்திர நாள்ல வழிபட ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களுக்கு வெற்றிக்கு மேல வெற்றி கிட்ட ஆரம்பிக்கும். அனுச நட்சத்திரக்காரங்க எந்த நட்சத்திரக்காரங்களை திருமணம் செய்யக்கூடாதுன்னா பரணி, பூசம், பூராடம், உத்திராடதி, பூரம் இந்த நட்சத்திரக்காரங்களை இவங்க திருமணம் செய்யாமல் இருந்தால் இவங்க வாழ்க்கை நன்றாக அமைய ஆரம்பிக்கும். மிக்க நன்றி.